Hi, good evening, welcome to my channel. நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது எல்லா கவர்ஸுமே எனக்கு கிஃப்ட் வந்த கவர்ஸ். எனக்கு ஒரு ஏழு எட்டு பேர் எனக்கு வந்து அவங்கக்கிட்ட இருந்த விதைகள் வந்து எனக்கு ஷேர் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து என்கிட்ட இருக்கிறத நான் ஷேர் பண்ணேன். இன்றைக்கி வந்து ஒரு ஏழு எட்டு பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க கேட்டது ரெயின் லில்லியில் வந்து மூணு கலர், அதுக்கப்புறமா வாடா மல்லி ஒயிட் கலர், அப்புறம் ப்ளூ கலர் சங்குப்பூ, அந்தி மந்தாரை வந்து டார்க் பிங்க்கு வித் ஆரஞ்சு, முடக்கத்தான் சீடு, மயில் மாணிக்கம், செடி கோழி அவரை, அப்புறம் கனகாமரம், காஸ்மோஸில் வந்து ஆரஞ்சு கலர். இந்த மாதிரி என்கிட்ட இருக்கிற விதைகள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி யார் யாருக்குன்னா பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நந்தினி புதுச்சேரி, சங்கீதா கோயம்புத்தூர், திலீப் குமார் வந்து பாண்டிச்சேரி, அப்புறம் செல்வராஜ் தஞ்சாவூர், ஜெயா ஹேமா உடன்குடி, ஐஸ்வர்யா வந்து தஞ்சாவூர். இவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி நான் சென்ட் பண்ணுறேன். சீட்ஸ் வந்து நல்லா தான் பேக் பண்ணி அனுப்பியிருக்கேன். ஒரு டூ டேஸ்க்குள்ளே வரலன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டு கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விதைகள் வந்து கார்டனிங் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஷேர் பண்ணால் நம்ம வந்து வெளியில் போய் தேட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இலவசமாக கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட வந்து இருக்கிற விதைகள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணி கேளுங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். செல்ஃப் கவர் அனுப்புங்க, நான் வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Happy gardening.